Tirupattur மாவட்டம் ஏலகிரி மலைப்பாதையில் தனியார் பேருந்து பழுதானதால் போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் மற்றும் கள விவரங்களுடன் செய்தியாளர் செங்குட்டுவன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் செங்குட்டுவன், தற்போது போக்குவரத்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்தை சீர் செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? பயணிகளுடைய குற்றச்சாட்டுக்கள் என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலை ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில இன்று ஒரு நாள் மட்டும் ஏலகிரி மலையில் கோடை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோடை விழா கொண்டாட்டம் காலை முதல் இன்று மாலை வரை நடைபெறுவதாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் என பல்வேறு பகுதி அந்த பகுதியில் குவிந்து வராங்க. இந்த சூழ்நிலை இதே போல இன்று வந்து பெங்களூரில், அண்டை மாநிலமான பெங்களூரிலிருந்து ஒரு தனியார் சொகுசு பேருந்து சுமார் 60க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் ஏலகிரி மலைக்கு வந்தது. அந்த வந்த பயணிகள் வந்து கோடை விழாவை கண்டுகளித்து மற்றும் பல்வேறு இடங்களை ஏலகிரி மலை பல்வேறு இடங்களை வந்து சுற்றி பார்த்து வந்த நிலையில ஒரு 3 மணி அளவில் வந்து அந்த பஸ்ஸானது கீழ் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது கொண்டை ஊசி வளைவான 6வது வளைவில் வந்து அந்த பஸ்ஸினுடைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகி திடீரென வந்து புகை மூட்டத்துடன் காணப்பட்டது. உடனே சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் வந்து உடனடியாக பயணிகளை வந்து கீழே இறக்கி அவங்கள வந்து பத்திரமாக வழியில வந்து இறக்கிவிட்டாரு. இந்த சூழ்நிலையில வந்து அங்கிருந்த பணியில் இருந்த போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் போலீசார் வந்து அந்த மீட்பு பணிகளை ஈடுபட்டாங்க. பின்னர் வந்து அப்பொழுது வந்து தொடர்ந்து வந்து அதாவது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதற்கு பொதுவான இதுக்கு காரணம் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வந்து அந்தந்த வளைவுகள் வந்து பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. மேலும் வந்து சரியான முறையில போக்குவரத்து சீர் செய்யல அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது வந்து திடீரென இந்த கோடை விழா ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த கூட்ட நெரிசலுக்கும் போக்குவரத்து நெரிசலுக்கும் காரணம் என பொதுமக்கள் பெரும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மேலும் வந்து போக்குவரத்து ஏற்படும் சாலைகளின் வந்து போக்குவரத்து சீர் செய்வதற்காக போக்குவரத்து காவலர்கள் வந்து உரிய இடத்துல பாதுகாப்பு பணியில ஈடுபடுறது என்ற பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தொடர்ந்து இந்த நடைபெற்று வரும் கோடை விழாவில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அதற்கப்புறம் வந்து இந்த போக்குவரத்து சீர் செய்யப்பட்டு வழக்கம் போல் கோடை விழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
நன்றி செங்குட்டுவன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.